என் கூட பிறந்த அக்கா ஹலோ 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 ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் தவறிடுது. கொரோனா டைமில் அக்கா இறந்துடுதுங்க. அப்போ நான் அந்த படுகளம் போகிறேன். எப்போ நாலு நாளைக்கு முதல்ல எல்லாருமே அமைதியாக இருந்து கேட்டிங்கன்னா வீரப்பூரில் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பேசுனீங்கன்னா யாருக்குமே எதுவும் தெரியாது போயிடும். ஏன்னா நம்ம வீரப்பூரில் என்ன வழிபாடு அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம், உண்மையாக நடந்தது.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அப்போ அந்த படுகளத்துக்கு நான் போகிறக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நீங்கள் அந்த படுகளம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒத்தையே ஒரு மரம் இருக்குது உள்ள படுகள காட்டுக்குள்ளே, பார்த்துருக்குறீங்களா? நாலு நாளைக்கு முன்னாடி என்ற கனவுல வந்து எங்கள் அக்கா இறந்து போன எங்கள் அக்கா வந்து இந்த படுகளக்காட்டில் மரத்தடி ஒத்தையாக உட்காந்துருக்கு. நான் நாலு நாளைக்கு முன்னாடி வீரப்பூர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ற கனவுல வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு. அப்போ சரின்ட்டு நான் நினச்சிட்டு அதை பெருசாக எடுத்துக்கல, படுகளை போயாச்சு. படுகளம் போய் பதினோரு மணிக்கு படுகளம் சாயிறேன். காலையில் கோவிந்தாம்பள்ளத்துலேருந்து தீர்த்தம் வருது. ஒரு வான வேடிக்கையோட அப்படியே உடம்புல அதிருது. இப்போ இந்த பூவந்தாம்பழத்தில் தீர்த்தம் வந்ததையுமே தீர்த்தத்தை போட்டு எழுப்புறாங்க எல்லாத்தையும். எப்படி நீங்கள் நேற்று பண்ணீங்களா அதே மாதிரி தான் அந்த படுகளக்காட்டிலையுமே நடக்கும். அப்போ அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு பேர் படுகளம் சாஞ்சிருந்தாங்க. அதில் நானும் ஒருத்தன். அப்போது அந்த படுகளம் சாஞ்சு எழுப்பும் போது யார் வந்து எழுப்புவாங்க? கூட பிறந்தவங்க தான் எழுப்புவாங்க. எனக்கு ஒரு அம்மா வந்து பாடிச்சு அக்கா, அப்படியே அச்சுரூபமா எங்கள் அக்கா மாதிரி நினச்சி பாருங்க. அச்சுரூபமா அக்கா மாதிரி அங்கே வந்து பாடி வந்து எழுப்பும் போது நம்ம உடம்பு எப்படி சிலுக்கு. என்ன பாடிச்சு தெரியுங்களா அந்த அக்கா?
ஹலோ.
அண்ணா என் பொறப்பே காராள என் பொறப்பே என்ன அண்ணா உங்களை எங்கே தேடுவனோ, அண்ணா என் பொறப்புகளே நான் உங்களை எங்கே தேடுவனோ, நான் எந்த முகம் காண்பனுன்னா, நான் எந்த முகம் காண்பனுன்னா, அண்ணா என் பொறப்புகளை என்னை எடுத்து வளர்த்தீங்கோ, அண்ணன்மார்களே என்னை எடுத்து வளர்த்தீங்கோ, அண்ணா நான் உங்களை எங்கே தேடுவானோ, உங்களை எங்கே தேடுவானோ, அண்ணா என் பொறப்பே என்ன ஒய்யாரமா வளர்த்தீங்கோ, என் சாமி அண்ணன்மார்களே என்ன ஒய்யாரமா வளர்த்தீங்கோ அண்ணா, நீங்க என்ன ஒத்தையிலே விட்டீங்கோ, ஒத்தையிலே விட்டீங்கோ. அண்ணா என் பொறப்புகளே என்ன பாசம் கொண்டு வளர்த்தீங்கோ அண்ணா, என் பொறப்புகளே என்ன பாசம் கொண்டு வளர்த்தீங்கோ, என்ன பாதியிலே விட்டீங்கோ, என்ன பாதியிலே விட்டீங்கோ. அண்ணா என் பொறப்புகளே நாம சேர்ந்து அந்த மண்ணா, அண்ணா நாம சேர்ந்து அந்த மண்ணா, நாம் முனி சேர போறப்பத போ, சேர போறப்பத போ. அண்ணா என் பொறப்புகளே நாம கூடி போறந்த மண்ணா, அண்ணா என் பொறப்புகளே நாம கூடி போறந்த மண்ணா, நம கூடி போறப்பது போ, நம கூடி போறப்பது போ. அண்ணா என் பொறப்பே காராள சின்னண்ணா வெறி என்ன, எனக்கு காலு ரெண்டு நோவுதண்ணா. என் பொறப்பே வெறியண்ணா எனக்கு காலு ரெண்டு நோவுதண்ணா. அண்ணா நீங்க கண்டிருந்து வரும் அண்ணா, நீங்க கண்டிருந்து வரும் அண்ணா. அண்ணா என் பொறப்பே சின்னண்ணா எனக்கு விரலெல்லாம் நோவுதண்ணா. என் பொறப்பே சின்னண்ணா எனக்கு விரலெல்லாம் நோவுதண்ணா. நீ விழுதிறந்து வரும் அண்ணா, நீ விழுதிறந்து வரும் அண்ணா. அட சாம்புகானே நீ என்ன பாசம் கொண்டு வளர்த்தியோ, அட என்ன பாசம் கொண்டு வளர்த்தியோ, எனக்கு பாதரண்டு நோகுதப்பா, எனக்கு பாதரண்டு நோகுதப்பா. இந்த பாவி முகம் பாருமண்ணா, இந்த பாவி முகம் பாருமண்ணா. அண்ணா என் போறப்பே நாம கூடி போறப்பது போ.
என்னர்களா உங்க அதிகாரம் வீரமெங்கே?
அண்ணா நாம சேரோ பிறந்த மண்ணா
எம்புரவி அண்ணா
அண்ணா நாம சிடியா வளர்ந்தவியோ, அண்ணர்களா நாம சிடியா வளர்ந்தவியோ.
தயவு செய்து போய் உட்காருங்க. சாமி வந்திருக்குது, சாமியில இருக்கிறாரு.
அண்ணா நம்ம சேரோ பிறந்தவியோ
யாரும் வந்து இடையூறு கொடுக்காதீங்க. இல்ல அவங்க அவங்க இடத்துக்கு போங்க. தயவு செய்து அவங்க அவங்க இடத்துக்கு போங்க.
அண்ணா நம்ம செடியா வளர்ந்தவியோ, நம்ம செடியா வளர்ந்தவியோ.
சாமி வந்துருச்சு, அவங்க அவங்க இடத்துக்கு போங்க.
எம்புறவி காராள நாம கூட பிறந்த மண்ணா.
எம்புரவி அண்ணா
அண்ணர்களே நாம கூட்டு பாலுண்டவியோ, நாம கூட்டு பாலுண்டவியோ.
அண்ணா இன்னைக்கு நம்ம கூட பிறந்தவியோ. அண்ணா நம்ம கூட்டு பாலுண்டவியோ, நம்ம மூணு பேரு கூட்டு பாலுண்டவியோ.
ஆனா அண்ணா சேர பிறந்து சரியா வளர்ந்து ஒன்னாகத்தான் பிறந்த ஒரு தாய்ப்பால் தானே ஒன்று.
ஆமா.
அண்ணா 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 என்று தான் கணந்தானே அழுது விளம்புகிறேனே அண்ணா.
ஆம்
அங்கத்துடைய உரலானதானே கேட்டு நீங்க என்னும் மேலிழந்து ரங்கத்துக்கு ஆறுதல சொல்லோனு என்னும் மேலிழந்து ரங்கத்துக்கு வேறுதால
ஆம் அண்ணா ஆமா சொல்லுங்க அண்ணா. அண்ணா
அடையே மாபாயானம் போனார் என்னோ இந்த ரங்கத்தை தானி பேரஞ்சு அண்ணா நீங்க தானி வாழம்மா.
போனதென்ன?
அண்ணா நீங்க கையாடிக்கலாரியா அண்ணா இந்த கட்டழகம் மேலடுங்கோ.
போறப்பும் மந்தம் கண்டேன் அம்மரு பிறவி கொண்டேனம்மா, நான் குதிச்சும் வந்தேனம்மா, நான் குதிச்சோடி வந்தேன்னு. ஆயே உனக்கு நாங்க அண்ணாடி அண்ணருகோ ஆயிரம் மூடி மன்னானம்மா, வரந்தோடி வரும் முன்னு அந்த பச்சை கிளி தான் புடிச்சே, வத்த கிளி தான் புடிச்சே. விழி போட சன்னாடும் முன்னு அந்த மேனாட்டு சீமையல்லே மேனாட்டு சீமையல்லோ, வெள்ளாளஞ்சீமையிலே நான் விருந்தோடி வந்த முன்னு அந்த வெள்ளாளஞ்சீமையிலே நாங்க விருந்தோடி வந்த அம்மோ. அந்த மாணவன் நான் எழுந்தே, அந்த மாணவன் தான் எழுந்து, அந்த மாயவன் சீட்டெழுதோ, அந்த மாயவன் சீட்டெழுதி அந்த மாயவன் எந்திரிச்சோ அந்த மாலியிடம் கொள்ளாது, அந்த செத்தவங்க எந்திரிச்சா அந்த தீமை இடம் கொள்ளாது. தங்கமே நீ ஏழு பேர் கண்ணியோடு, அந்த ஏழு பேர் கண்ணியோடு இணை விரியா கண்ணியவோ இணை விரியா கண்ணியின்னு நாங்க போனவதடம் அம்மா, நாங்க போனவதடம் அல்லோ, நான் காத்து நிக்கிறனே, நான் காத்து நிக்கிறனே என்ற கண்ணே உனக்கு கண்ணீர் இருந்தாலும் அம்மோ, உனக்கு கண்ணீர் இருந்தாலும் அம்மோ, காவலுக்கு தானும் முன்னு, அந்த காவலுக்கு தானும் முன்னு, அந்த கத்தி உறங்கும் முன்னு, கத்தி உறங்கும் அம்மா. அண்ணா அந்த கத்தி வேறு சிங்கண்ணா, அந்த கத்தி வேறு சிங்கண்ணா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையிலே, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையிலே அந்த தாமரைய வாரம் முன்னு, தாமரைய வாரம் முன்னு, அந்த தேங்காயும் மூணு கண்ணோ, அந்த தேங்காயும் மூணு கண்ணு, அந்த தேங்காய போல நாமோ ஒத்துமையா வாழ்ந்தம்மம்மா. வாழ்ந்த வாழ்க்கை இந்த பதறு பதினாறு, அந்த வயதும் பதினாறு, அண்ணா உங்க வாலிபமும் தொண்ணூறோ, வாலிபமும் தொண்ணூறோ, அந்த நாடாளும் மன்னானு நாடாளும் மன்னானு அந்த நாட்டரசங்கோட்டையிலே நாட்டரசங்கோட்டையிலே நாம் படிச்ச மாட்டும் அம்மா. அம்மா நீ வரந்தோடி வந்ததென்ன, நீ வரந்தோடி வந்ததென்ன அண்ணா, அந்த கொம்பேம் பெருசுங்கண்ணா, அந்த கொம்பேம் பெருசுங்கண்ணா, உங்க கோணவா சிறு சும்மண்ணா, உங்க கோணவா சிறு சும்மண்ணா, அண்ணா நீங்க பண்ணி கொத்தும் வாழெடுத்து, பண்ணி கொத்தும் வாழெடுத்து, அந்த பகைவான குத்தி வந்து, பகைவான குத்தி வந்து, அண்ணா நீங்க கொம்பம் கொத்தும் வாழெடுத்து, கொம்பம் கொத்தும் வாழெடுத்து, அந்த கொம்பாடத்தான் குத்தி எல்லோ, கொம்பாடத்தான் குத்தி எல்லோ, தங்கமே நாங்க ஒரு கறி போட்டனம்மா, நாங்க ஒரு கறி போட்டனம்மா, காவலுக்குத்தானும் முன்னு, காவலுக்குத்தானும் முன்னு, அந்த வீரம்மலை காட்டினிலே, வீரம்மலை காட்டினிலே, மூவரும் தானும் அம்மா அந்த காலம் முழுவதுமே காலம் முழுவதுமே அந்த காத்து நிற்கும் சாமியாக காத்து நிற்கும் சாமியாக காவல காத்து நிற்கோ. அண்ணா நானும் அழுது புலம்பி வரே அழுது புலம்பி வரே நீ அரகர சத்தத்தோடு நீ எழுந்து நிக்கணுமே அம்மா. அந்த உடுக்கையும் தானும் சத்தம் அந்த உடுக்கையும் தானும் சத்தம் நீ கொட்டாலும் கொட்டும் மண்ணு கொட்டாலும் கொட்டும் அம்மா. நீ கொட்டாலும் சத்தம் முன்னு நீ கொட்டாலும் சத்தம் அம்மா. நீ குதிச்சோடி வரும் அம்மா குதிச்சோடி வரும் அம்மா. அண்ணா காவலுந்தாடும் முன்னு காவலுந்தாடும் முன்னு ஐயா நான் உனக்கு ஆளான சீமையிலே அந்த ஆளான சீமையிலே நீரு தகந்திரு நீரு தகந்திரு அண்ணா நீங்க அறுபது மாச்சங்கிலியோ அறுபது மாச்சங்கிலியோ நீ அத்திட்டு ஓடி என்ன அத்திட்டு ஓடி என்ன நீ படுகள காட்டினிலே படுகள காட்டினிலே நீ படுக்கிற காட்சி எல்லாம் என்ற கண்ணுக்குள்ளே நிற்கிதண்ணா. நான் கண்கலங்கி நிற்கிறே நீ கண்ணீரை தொடச்சும் அண்ணா. நீ எழுந்து வாரோனே அண்ணா என் பிரிவி அண்ணா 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 அந்த கத்தி துடிக்குதண்ணா. அண்ணா நீங்க வயிற மூடி மன்னருன்னு அந்த வயிற மூடி மன்னருகோ அந்த பாராளஞ்சீமையெல்லாம் அந்த பாராளஞ்சீமையெல்லாம் என்ன பாலூட்டி வளர்த்தி வந்து பாலூட்டி வளர்த்தி வந்து அந்த தாய் தன்னை நான் இழந்து அந்த தாய் தகப்பன் நான் இழந்து இத்தாயாகி வந்த முன்னு இத்தாயாகி வந்த முன்னு என்ன தாங்கி நின்னை என்ன என்ன தாங்கி நின்னை என்ன நான் என்னை கொண்ட காமே நான் என்னை கொண்ட காமேரா நீ எழுந்து வரும் முன்னு நீ எழுந்து வரும் அம்மா. அண்ணா நீங்க எழுந்தே வரும் முன்னு நீங்க எழுந்தேதான் வரும் முன்னா. அண்ணா நீங்க எம்பிரவி என்ன அண்ணா அண்ணா எம்பிரவி என்ன அண்ணா நான் கூட புறப்பட்டு என்ன கூட்டிட்டு போங்கள் அண்ணா என்ன கூட்டிட்டு போங்கள் அண்ணா.
அண்ணா அந்த பாண்டவருக பயந்தளத்தே அந்த ஐவரும் வந்து நிற்க நீ அரசாளும் சீமை என்ன, நீ அரசாளும் சீமை என்ன, நீ சாஞ்சு கடப்பதென்ன, நீ சாஞ்சு கடப்பதென்ன. அந்த தாமரைய வாங்கி வந்த தாமரைய வாங்கி வந்த அந்த வரமும் போனதெங்கே, அந்த வரமும் போனதெங்கே. அண்ணா நீ உடுக்கையின் சத்தம் முன்னு ஓசையும் தான் எழுப்பி, உனக்கு உடுக்கையின் சத்தம் முன்னு ஓசையும் தான் எழுப்பு. நம் வாடாத வாட்டும் முன்னு, நம் வாடாத வாட்டும் முன்னு, நீ பறந்தோடி வரும் மன்னா, நீ பறந்தோடி வரும் மன்னா. அண்ணா நீ போருக்கு நேரம் அண்ணா, நீ போருக்கு நேரம் முன்னு, நீ குதிச்சோடி வரும் மன்னா, நீ குதிச்சோடி வரும் மன்னா. அண்ணா நீ வெள்ளாஞ்சிமையின்னு நீ விருஞ்சோடி வரும் மன்னா, நீ வேட்டைக்கு கிளம்புறன்னு நீ வெங்காலத்தஞ்சிமையண்ணா.
செல்லாண்டியம்மன் தீர்த்தம் அந்த குடத்துல, அந்த குடம் இல்ல குடம் தீ செல்லாண்டியம்மன் தீர்த்தம் அது. இரு இரு ராஜ்குமார், செல்லாண்டியம்மன் தீர்த்தம் அது.
போட்டாங்க.
இதுல.
போய் தீட்டு.